ஒரு வழியாக வந்துட்டு கார்த்திக்கோட அப்பா சொன்ன மாதிரியே வந்துட்டு கார்த்திக் வந்து அன்னத்தை கூப்பிட்டுட்டு ஹனிமூன் கிளம்புறாரு ஏற்காடுக்கு. ஒரு வழியாக அன்னத்தையும் எது ஏதோ பேசி சம்மதிக்க வச்சுட்டாரு. அண்ணமும் கிளம்பி வந்துட்டு வராங்க எல்லார்கிட்டேயும் சொல்லிவிட்டு. அப்புறம் வெளியே வந்து எல்லார்கிட்டேயும் சொல்லிகிட்ருக்க அவங்க அண்ணி வந்து அண்ணியோட ஹஸ்பண்ட் அண்ணன் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நாங்களும் வந்துட்டு கூட வரமே, கார் நல்லா பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்படின்னா அண்ணி நீங்களும் வாங்க, அண்ணனும் ஆசைப்படுறாருல எங்கள் கூட வாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, அட நீ வேறம்மா அவர் கிடக்குறாரு, நீங்கள் கிளம்பி நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அண்ணன் வந்துட்டு பின்னாடி திரும்பி பார்க்க ஜன்னல் வழியாக முறைச்சிக்கிட்டு இருந்த கார்த்திக்கோட அம்மா வந்துட்டு அப்படியே உள்ளே மறைஞ்சிக்கிறாங்க. அத்தை வெளியே கூட வரவே இல்லைங்களே அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பாரும்மா நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, நீங்கள் சந்தோஷமாக போயிட்டாங்கன்னு அவங்க மாமா சொல்கிறாங்க. அப்புறமா யோசிச்சுக்கிட்டே, ஆமாம் நீ எதை பற்றியும் கவலைப்படாத போயிட்டு வான்னு அவங்க அண்ணியும் சொல்ல சரின்னு சொல்லிட்டு அண்ணமும் வந்துட்டு கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ வேணும்னே கார்த்திக்கோட அம்மா கீழே விழுந்த மாதிரி நடிக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் ஓடி போய் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி பார்க்க அப்படியே வலிப்பு அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. ஐயோ அம்மாவுக்கு வலிப்பு வந்துச்சு, கத்தி எடுத்துன்னு வந்து கொடுக்கணும், இரும்பு வைக்கணும் சொல்லிட்டு கத்தி எடுத்துன்னு வந்து போகிறாங்க. ஐயோ நீ அதை கொடுத்தேன்னா அப்படியே அவங்களுக்கு வலிப்பு வந்துட்டு நம்மளை யாரையுனா வெட்டிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க தம்பி சொல்ல உடனே அதை கேட்டு பதறிடுறாங்க. அவங்க பொண்ணுமே வைக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ அம்மா அம்மான்ட்டு அண்ணமுமே அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு போய் எழுப்பி இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்டுக்கு புரியுது இவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி இப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. உடனே டாக்டருக்கு கால் பண்ண சொல்லி சொல்கிறாங்க, அவங்க ஃப்ரெண்டு டாக்டருக்கு, அதாவது ஒரு வெட்டினரி டாக்டரு. கார்த்திக்கும் ஃபோன் பண்ணோன்னா அவரும் வந்து நிற்கிறாரு. ஐயோ இந்த ஆளா, இந்த ஆள்கிட்ட அன்றைக்கி தப்பிக்கே போதும் போதும் ஆயிடுச்சு, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பயந்துட்டு இருக்கிறாங்க கார்த்திக்கோட அம்மா அப்படின்னு ஆக்டிங் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்படியே ஸ்டெத்தஸ்கோப் வச்சு செக் பண்ணிகிட்ருக்காரு. என்ன டாக்டர் இன்னும் செக் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு ஊசியை போட்டு என் பொண்டாட்டி சரியாக்குங்க, லக்ஷ்மியெல்லாம் கூட ஆமாம் ஆமாம் எத்தனையோ லக்ஷ்மிகளை காப்பாற்றிருக்காங்க, உங்கள் பொண்டாட்டியை காப்பாற்ற முடியாதா என்ன, இதோ உடனே போகிறேன்னு சொல்லிட்டு பொட்டிக்குள்ளேருந்து ஒரு பெரிய ஊசியை எடுத்து அப்படியே மருந்து ஏற்றிக்கிட்டு இருக்கிறாரு. ஐயோயோ அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு அவங்க இது பண்ணிடுறாங்க. ஊசி போட வர நேரத்துக்கு இதெல்லாம் போலின்றது எனக்கு நல்லாவே தெரியும், எதுக்கு உனக்கு இந்த ஆக்டிங்கு, இங்கே பாருங்கள் ரெண்டு பேரும் ஒழுங்கு மரியாதையாக கிளம்பி போங்க, இதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா நீ இவ்வளோ நாள் வலிப்பு அந்த மாதிரி நடிச்சது எல்லாமே போய் நடிச்சியா பொய்யா அப்படின்ற மாதிரி அவங்க தம்பி கேட்டுக்கா, அவங்க திருத்தணும் போடா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. அப்புறம் அண்ணமையும் கார்த்திக்கையும் கிளம்ப சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்புறம் அவங்களும் கிளம்புறதுக்கு வெளியே வந்துடுறாங்க. இவங்க கடுப்புல ச்சே என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு அப்புறம் அங்கே வந்து ஏஞ்சி வராங்க கார்த்திக்கோட அம்மா. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, ரம்யா என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, அண்ணன் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ண போகிறாங்களா, இல்லை கார்த்திக்கும் அவங்களும் வந்துட்டு சந்தோஷமாக அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுவாங்களான்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.